இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நீங்க அந்த பதக்கத்தை தனுவிக்கிறோம் அவங்க ஏழு கோடி ரூபாய் நிலத்தை கொடுத்தாங்கல்ல அது எல்லாருக்கும் தெரியும் இதுவரை வெளியில தெரியாது நான் சொல்றேன் ரொம்ப நெருங்கிய உறவினர் கூட கிடையாது அவங்க கேட்டாங்கங்கிறதுக்காக ஒரு கிட்னிய தானமா கொடுத்துருக்காங்க இது உலகத்திலேயே யாரும் பண்ண மாட்டாங்க

சாரியை பொண்ணுக்கு வினதுக்கப்புறம் அவ்வளவே அள்ளி கொடுத்துட்டேன் பூனை சாரியை தவிர மிக்க சாரியே கட்டக்கூடாது அப்படின்ற நிலைமையில நான் இருந்தேன் இது பெரிய பட்டு சேலையோ என்ன சாமுத்திரிகா பட்டு ஒரு லட்சம் ரூபா பட்டாலும் அப்படி கிடையாது ஆனா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அன்புக்கு விலையே கிடையாது இது யார் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அந்த குழந்தைய வந்து அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எனக்கு அந்த அந்த சந்தோஷம் போதும்

இவங்க கையால அந்த விருதை வாங்க போகிற தர்ம தேவதை வாங்க கொடையுணர்வின் மனித உருவம் பூரணம் அம்மாள் ஏழரை கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை சத்தமே இல்லாமல் அரசு பள்ளிக்கு பதிவு செய்து கொடுத்த அபூர்வ மனுஷி மதுரை எம்பி சு வெங்கடேசனுக்கு இது பற்றி தெரியவர நேரில் சென்று அவர் பாராட்டிய போதுதான் ஊருக்கே தெரிந்தது உலகமே வியந்தது மகள் பிறந்து ஒன்றரை வருடங்களில் கணவரை இழந்தார் பூரணம் அம்மாள் இடிந்து போனார் இனி மகள்தான் உலகம் என்று வாழத் தொடங்கினார் நிலப்புலன்கள் அதிகமிருந்தும் கணவர் பணிபுரிந்த கனரா வங்கியில் கிடைத்த கிளார்க் வேலையில் சேர்ந்தார் பூரணம் அம்மாளும் மகள் ஜனனியும் உதவுவதில் பெருவிருப்பம் கொண்டவர்கள் ஆனால் விதி இளைய வயதிலேயே மகளின் உயிரையும் எடுத்துக் கொண்டது மொத்தமாக இடிந்து போனார் ஜனனியின் நினைவாகவும் அவரது கொடை குணத்தின் நீச்சியாகவும் கொடிக்குளம் அரசு பள்ளிக்கு ஏழரை கோடி மதிப்புள்ள நிலத்தை வழங்கினார் பூரணம் அம்மாள் இழப்பும் துயரமும் உழைப்பும் பாசமும் கொடையுமாக நிற்கும் இந்த பெண் பாரிக்கு தர்ம தேவதை விருது வழங்கி நன்றி நவிழ்கிறது அவள் விகடன் தர்ம தேவதை ஆயுள் அம்மா ஒரு நல்ல கைத்தட்டலுடன் அவங்களை மேடிக் கழிக்கலாம் வீட்டுல பத்துக்கு பத்து கார் பார்க்கிங் கூட விட்டு தராத உலகத்தில் தான் படித்த பள்ளிக்கூடத்திற்காக வாழ்நாள் சொத்தை விட்டு கொடுத்த இவர் என்ன இது மட்டும் இல்லாம சத்யா ஏஜென்சி வழங்கும் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குமா இவங்க செய்தது ஒரு மகத்தான ஒரு கான்ட்ரிபியூஷன் மதுரையில் இருக்கவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு நல்ல எண்ணத்தோடு இவ்வளோ பெரிய ஒரு கிஃப்ட் கொடுத்ததுக்கு நான் நேராக வந்து பாராட்டுறதில் எனக்கும் மகிழ்ச்சியும் பெருமையும் அதனால் தேங்க்யூ ஃபார் இன்வைட்டிங் மீ தேங்க்யூ சார் தேங்க் யூ ஃபார் ஜாயினிங் அஸ் சார் தேங்க் யூ சார் ஒவ்வொரு மேடையிலையும் நான் அவங்கள பார்க்கும்போதெல்லாம் சொல்கிறது தான் நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா அவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணிட்டு எப்படிமா சாதாரணமாக சிரித்துக்கிட்டு இருக்கிறீங்க இந்த எண்ணம் எப்படி வந்தது ஏன் வந்தது எல்லாருக்கும் மாலை வணக்கம் இந்த எண்ணம் எப்படி வந்ததுன்னா என் பொண்ணு எழுதி வச்சதுனாலதான் வந்தது பொண்ணுடைய நினை எழுத்தை வந்து ஆக்கப்பூர்வமாக ஆக்கணும் அப்படின்ற ஒரே குறிக்கோள் தான் இப்போ நான் நல்லபடியாக அதை வந்து செய்தி முடி பண்ணியிருக்கிறேன் அந்த ஸ்கூலுக்கு என்னன்னே தெரியல இன்னும் இப்போ அது அந்த அதே பள்ளிக்கு நான் இன்னும் நிறையாதது இப்போ தீபாவளி கூட போய் என்னதோ அதை வெளியில் சொல்லக்கூடாது நம்ம பண்ணுறத வந்து முன்கைக்கு செய்கிறத வந்து தின்கைக்கு தெரியக்கூடாதுன்ற மாதிரி தெரியாமல் இப்போ நான் ஏதோ ஏதோ பண்ணிகிட்டுதான் இருக்கிறேன் இன்னும் நான் என்ன கேட்டுக்கிறேன்னா இந்த ஆன்மாவுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தேன்னா இன்னும் ஏழு வருஷம் சர்வீஸ் இருக்குது ஏழு வருஷத்தில் எவ்வளவோ சம்பாரித்து அந்த இந்த செல்வங்களுக்கு செய்ய முடியும் நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தா செய்கிறேன் இல்லை என்றாலும் அதை ஏற்றுக்கிற கூடிய எனக்கு பக்குவத்தை கொடுடா இறைவா அப்படின்னு தான் கேட்குறேன் எனக்கு விரைவில் வந்து அந்த ஸ்கூல் வந்து எல்லா ஆன்மாக்கள் ஒரு நிமிஷம் நினைங்க நினச்சி அதை ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்றதுல உலகளாவிய அத்தனை பேரும் வந்து இது பண்ணீங்கன்னா அந்த கட்டடம் கட்டடம் வந்து கட்டி வந்து ஜனனின்ற அந்த பேர்லயும் அந்த பள்ளி வந்து நிரப்பி அந்த குழந்தைய வந்து அந்த இடத்துல வந்து உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எனக்கு அந்த அந்த சந்தோஷம் போதும் நிறைவோடு நான் ஏற்றுக்கிருவேன் இந்த நேரத்துல இன்னொன்னு நான் சொல்லணும் இது மாதிரி மேடைகள்ல தான் இந்த அனுபவங்களை கிடைக்கும் கேக்கு இவங்க தீபாவளிக்கு போய் பரிசு கொடுத்ததா சொன்னாங்கல்ல இவங்களுக்கு ஒரு பரிசு வந்திருக்கு ஓஹோ இருக்கு நான் அதை எடுத்துட்டு வர யாரு கொடுக்குறாங்க அப்படின்றதையும் பாத்துருவோம் சரி இது வந்து ஒரு அழகான சேலை இது வந்து இது பெரிய பட்டு சேலையோ என்ன சாமுத்திரிகா பட்டு ஒரு லட்சம் ரூபா பட்டாலும் அப்படி கிடையாது ஆனா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அன்புக்கு விலையே கிடையாது இது யார் கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க எனக்கு மகளா இருக்கும் மகளா இருக்கும் உங்களுடைய மகள்களாக மகன்களாக இருக்கக்கூடிய நீங்க எந்த பள்ளிக்கூடத்திற்கு நிலம் கொடுத்தீங்களோ அந்த பள்ளிக்கூடத்தில் பிரிச்சு பாருங்க எல்இடி ஸ்கிரீன்ல பாருங்க ஓபன் பண்ணிட்டு எல்இடி ஸ்கிரீன்ல பாருங்க எங்களுக்கு நிலம் கொடுத்த ஊ பூனா ரொம்ப நன்றிகள் அவங்க விகடன் விருது வாங்கினால எங்கள் ஸ்கூல் சார்பாக ஒரு சின்ன கிஃப்ட்டு அவங்களுக்கு மிகவும் அன்பான வாழ்த்துக்கள் குடிக்குளம் நடுநிலை பள்ளியில் இருந்து அந்த செல்வங்கள் சேலையை கொடுத்துருக்கிறாங்க உங்களுடைய மன உணர்வு எப்படி இருக்கு சொல்லுங்க நம்ம போதும் போதும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் பாருங்களேன் இந்த அதாவது எல்லாமே போதும் எனக்கு நிறைவு நிறைவுன்னு நம்ம நினைக்க நினைக்க இறைவன் கொடுத்துட்டே இருக்கிறான் எல்லா விஷயத்துலையுமே இல்லை எனக்கு போதும் அப்படின்ட்டு இது பண்ணிட்டு இருக்கிறேன் இப்போ இந்த வேற நிலங்கள் வருது அதை எங்கள் வீட்டுக்கார் வீட்டு இருந்து நிலங்கள் இது பண்ணுது அதை ஏதோ ஒரு நல்ல ப இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயம்னாலும் சரி சாப்பாடாக கூட இருக்கட்டும் நம்மளுக்கு போதும் அப்படின்னா இன்னும் வந்துக்கிட்டேதான் இருக்குது இப்போ அளவுக்கு பாருங்க நான் ஸேரீ என்னோட என்ன ரெண்டு பீரோவில் வச்சு என் பொண்ணு இது பண்ணதுக்கு அப்புறம் அவ்வளோவே அள்ளி கொடுத்துட்டேன் வேண்டாம் நம்மளுக்கு வந்து எதுவுமே இருக்க கூடாது நம்ம பூனை சாரியை தவிர மித்த சேரீயே கட்டக்கூடாது அப்படின்ற நிலைமையில் நான் இருந்தேன் இந்த சாரீ வந்து இந்த சாரீ எடுத்து கொடுத்தது யார் இந்த சேரீ கொடுத்தது யார் தெரியுங்களா உதயநிதி என்னை வீட்டுக்கு பார்க்க வந்தாப்ல இல்லைங்களா உதயாநிதி கொடுத்த சேலை அன்னைக்கு அமைச்சர் இது கல்வித்துறை அமைச்சர் மகன் மூத்த மகன் உதயநிதி ரெண்டாவது எனக்கு கல்வித்துறை அமைச்சர் இதுதான் சொல்லுவேன் பார்த்துக்குங்க அந்த அளவுக்கு வந்து எங்கள் ஃபேமிலியிலே சொல்லுவாங்க உங்கள் பையனை காணாம் பையனை காணாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இன்னைக்கு பாருங்கள் பையனும் வந்துட்டு போயிட்டாப்புல அம்மா அந்த பொண்ணும் வந்துட்டு போயிட்டாங்க என்ன சொல்கிறது இந்த சாரியை வந்து நான் உதயநிதி கொடுத்தது சரி அதுக்காக நம்ம கட்டிட்டு வரணும் இந்த இதுக்கு அப்படின்றதுக்காக நான் வந்து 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 கட்டிகிட்டே வந்தேன் பார்த்துக்கோங்க பாருங்க இந்த போதும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன் இதை கட்டிட்டு யாத்தையாவது கொடுத்துடலாம்னு நினச்சிட்டு வந்தேன்

ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏதோ ஒண்ணு பண்ணுன்னா போதும் அப்படின்றத நான் ஒவ்வொரு மேடையிலையும் நான் சொல்லிக்கிறேன் பங்க இலக்கியத்துல ஒரு மன்னன் வீழ்ந்து கிடக்கும் போது இந்த காகங்கள் பறவைகள்லாம் சேர்ந்து ஐயோ எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய மன்னன் அள்ளியிலையும் கொடுப்பான் அவன் வெயில் அவனுடைய முகம் வாடுதேன்னு சேர்ந்து எல்லா பறவையும் ஒரே பறவையா மாதிரி அவருக்கு நிழல் தருமா அதெல்லாம் செய்தி இன்னொரு பக்கம் இன்னொரு பெரிய குரல் கேக்குமா என்னன்னு பார்த்தா இந்த பகல்ல பறக்கிற பறவை மாதிரி எனக்கு சக்தி இல்லையேன்னு இரவில் பறக்கும் இந்த குடைவெல்ல காப்பாத்த முடியலையு அழுமா அதுக்குள்ள பார்க்கும் போதெல்லாம் மேடையில இன்னொரு விஷயமா நாங்க பண்ணணும்னு ஆசைப்படுறோம் கொண்டு வாங்கப்பா ஐயோ தம்பி என்னம்மா பண்ண போறேன் நீங்க தானே எல்லாருக்கும் பண்றீங்க போதும்மா எனக்கு தம்பி நான் என்ன பண்ண போறேன் இது ஒரு சின்ன பதக்கம் ஆனா எங்க மனசளவுல இது ஒரு தங்க பதக்கம் பண்ணி பாத்துட்டு நீங்க அந்த பதக்கம் தன்னுவிக்கிறோம் ஜனனி அம்மாவுடைய தவப்புதல்வி இந்த மண்ணில் இல்லைன்னு சொல்லவே முடியாது அவங்க அள்ளி அள்ளி கொடுத்ததுக்கு பின்னாடி விதையாக இருந்தது ஜனனி தான் பதக்கத்தை எழுந்து நின்று நம்முடைய பூர்ணம் அம்மாக்கு ஒரு ஸ்டாண்டிங் அவேஷன் தரப்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் நான் உங்களுக்கு உத்தாந்து ஒரு பொண்ணா என்ன எடுத்துக்கோங்க ஆஹ் நான் அழாதிங்க அழாதிங்க சாரி எல்லார் மனசையும் சங்கடப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன் மனுச்சிக்கோங்க எல்லார் வீட்டிலயும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்கும் ஒரு ஒரு இது இருக்கும் இருந்தாலும் என் பொண்ணு வந்து பட்ட துன்பமெல்லாம் போதும் அதோட போதும் முப்பத்தி ரெண்டு இறப்புன்றது வந்து ஒரு உடம்பு சரியில்லாமலோ ஒரு இது பண்ணி இறந்தாங்களோன்றால வந்து வந்து ஒன்று தெரிஞ்சிடாது ஒன்று அது என் பொண்ணு வந்து இந்த அதனுடைய இது எல்லாமே இந்த மாதிரி ஒரு நல்ல செயலுக்காக செய்யணும் முன்னூறு பகைனாக அது விற்று பண்ணியிருக்கிறேன் அஞ்சு கிலோ வெள்ளி பத்திரம் விற்று பண்ணியிருக்கிறேன் வெறும்னாக்காரு பதினாறு லட்சத்துக்கு வாங்கி அதெல்லாம் வெளியில் வெளியில வெளியில் பண்ணியிருக்கிறேன் குழந்தைகளுக்காகவும் மன வளர்ச்சி குன்றியவர்களுக்காகவும் உயர் எதுக்கோ வர்றதுக்கு நல்ல விஷயத்தை பண்ணியிருக்கேன் ஆனால் ஒவ்வொரு நிமிஷம் நினைனப்போ நம்ம பொண்ணு வந்து நம்மளை விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்டு இந்த உயிரை நான் போகும்போது வந்து எந்த இதையுமே நம்ம வச்சிட்டு போகக்கூடாது எல்லாத்தையுமே பொண்ணு நினைவாக செஞ்சுட்டு போயிடணும் அப்படின்ற அந்த ஒரே குறிக்கோளில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் ஆனால் இந்த இப்போ உழைக்கிறதே வந்து அந்த ஒவ்வொரு மாதம் சேலரிலேயுமே நான் வந்து எனக்கு என்ன வீடு இருக்குது ஆட்டோக்ஷளவுக்கு தேவை வேறு ஒன்றும் கிடையாது ஆனால் அதை ஃபுல்லாகவே வந்து நான் வெளியே தான் பண்ணிகிட்ருக்கேன் இருக்கேன் இன்னமும் பண்ணுவேன் அதாவது ஆண்டவன்கிட்ட கேட்குறேன் வந்து எனக்கு உடல் தான் கொஞ்சம் அதான் இருக்குது உழைக்க கொடுத்தாருன்னு வச்சு இது பண்ண நினச்சிக்கோனே இன்னும் காலை வந்து எவ்வளவோ இதுக்கு கூட வர்றது ஒன்றும் அதுக்கு அப்படினு நினச்சாருன்னா என்னைய ஃபுல்லாக சர்வீஸ் ஃபுல்லாக இன்னும் ஏழு வருஷம் வைக்கிறாரா எப்படின்னு தெரில அந்த இறைவன்கிட்ட கேட்போம் இந்த ஆனந்த வந்து நான் என் பொண்ணை வந்து இந்த மாதிரி ஒரு சிலையா செஞ்சு இந்த கொடுத்து இது பண்ணி என்னைக்குமே எங்க ஃபேமிலிலையும் சரி யாருமே இந்த இதை ஆனந்த உடனே மறக்காத அளவுக்கு எங்களுக்கு எனக்கு பண்ணி கொடுத்துக்காங்க பாருங்க அத வந்து நான் வா என்ன சொல்றது வாழ்க்கையிலேயே இதை விடவே முடியாது நன்றி நன்றி அம்மா தேங்க்ஸ் மாதிரி கோடி ஜனனி இருக்காங்க உங்களுக்காக ஓகேயா சரி நீங்க கவலையே படாதீங்க உங்களுக்காக நாங்க ப்ரே பண்ணிக்கிறோம் உங்க உடல் நிலம் நல்லா இருக்கும் நீங்க நல்லதே பண்ணிட்டு இருக்கீங்க உங்களுக்கு நல்லதே நடக்கும் ஏன்னா பண்ற விஷயத்த சொல்லி காட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க நம்ம நினைக்காத அளவுக்கு நிறைய விஷயம் பண்ணிருக்காங்க அது வெளியில யாருக்கும் தெரியாது அதனாலதான் இன்னைக்கு இவங்க தர்ம தேவதையா இன்னைக்கு அவள் விருதுகள் இங்க நின்னுட்டு இருக்காங்கம்மா ஆக்சுவலி அம்மா பண்றதை நான் இன்னும் கூட சொல்லி காட்டணும்னு சொல்வேன் இப்படி வாழுங்க இப்படி வாழலையே இப்படி வாழலாமே அப்படின்னு இன்னும் சொல்லி காட்டணும்

காப்பதுனா அந்த நடுநிலை பள்ளியில் இருக்க அத்தனை குழந்தைகளை காக்கிற நீங்க கடவுள் தான் கடவுள் இருக்கிறார் நான் ஒப்புக்கொள்கிறேன் தேங்க்யூ சோ மச் ரொம்ப நன்றி இந்த இது பள்ளியில வைக்கிறதுக்கு முன்னாடியே பாருங்க இறைவன் வந்து நீ அப்படியே போயிட்டாலும் இந்த சிலையை உனக்கு இது மாதிரிதான் அந்த பள்ளியில இருக்கும் அப்படின்றத கொண்டு வந்து காமிச்சிட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் நினைக்கிறேன் உண்மையிலே வந்து ரொம்ப நிறைவா இருக்கு இது வரைக்கும் வெளியில சொல்லாதது எனக்கு தெரியும் உரிமையா உங்ககிட்ட கெஞ்சி இப்ப சொல்றேன் அவங்க ஏழு கோடி ரூபாய் நிலத்தை கொடுத்தாங்கல்ல அது எல்லாருக்கும் தெரியும் இதுவரையும் வெளில தெரியாது நான் சொல்றேன் எனக்கு பர்சனலாக தெரியும் ஒரு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்ங்க ரொம்ப நெருங்கிய உறவினர் கூட கிடையாது அவங்க கேட்டாங்கிறதுக்காக ஒரு கிட்னியை தானமா கொடுத்துருக்காங்க இது உலகத்திலே யாரும் பண்ண மாட்டாங்க யாரும் பெத்த பிள்ளை அப்பா அம்மாவுக்கு பண்ண மாட்டாங்க ஆமா நீங்க கடவுள்மா நீங்க தான் கடவுள் தேங்க்யூ சோ மச்